திருச்சிற்றம்பலம். 12 திருமுறைகளுள் 8ஆம் திருமுறையாக தொகுக்கப்பெற்றுள்ள நூல்கள் திருவாசகமும் திருக்கோவையாரும் ஆகும். இந்த 8ஆம் திருமுறை கேட்கக்கூடிய படிக்கக்கூடிய அனைவரது உள்ளத்தையும் ஈர்க்கக்கூடிய அருட்பணுவல்களாக விளங்குகின்றன என்பதை நாம் அறிவோம். இப்படிப்பட்ட இந்த அருட்பணுவல்களை அருளியவர் திருவாதவூர் அடிகள் என்று சொல்லக்கூடிய மாணிக்க வாசக சுவாமிகள் ஆவார். மாணிக்க வாசகனுடைய காலம் எந்த காலம் என்று கேட்டால் நாம் அறுதியிட்டு சொல்ல இயலவில்லை. ஆராய்ச்சியாளர்கள், நமது முன்னோர்கள், சான்றோர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவித்து நமக்கு சென்றுள்ளனர். ஆகவே அது ஒரு புறம் இருந்துவிடட்டும். ஆனால் அவரது வரலாறு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் அதற்கு நாம் ஒரு சிறு விளக்கத்தை நாம் இன்றைக்கு காணலாம். அதாவது நாயன்மார்களுடைய வரலாறு எல்லாம் நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெரிய புராணத்திலே அருளியிருக்கிறார். அதனை தெள்ளத் தெளிவாக நாம் படித்து உணர்ந்து தெளியலாம். ஆனால் மாணிக்கவாசகனுடைய வரலாறு எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேட்டால் எங்கெங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம் வாருங்கள். அதாவது பெரும்பற்ற புலியூர் நம்பி என்பவர் பாடிய திரு ஆலவாய் உடையார் திருவிளையாடல் புராணம் என்று ஒரு புராணம். அந்த புராணத்திலே மாணிக்கவாசகனுடைய வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு நமக்கெல்லாம் தெரிந்த அதாவது பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம். இந்த புராணத்தில் பரஞ்சோதி முனிவர் வாதவூரர், அதாவது நம் மாணிக்கவாசகனுடைய வரலாற்றை அவருடைய அமைச்சரான பிறகு அவருக்கு நடந்த அந்த திருவிளையாடல்கள், அதாவது அரிமர்த்தன பாண்டிய மன்னன் இருந்தான் இல்லையா, அவனுக்கு முதலமைச்சராக நம்முடைய மணிவாசகர் திகழ்ந்து வந்தார். அப்பொழுது குதிரை வாங்கச் சென்றது, அதன் பிறகு என்னென்னலாம் நடந்தது என்ற வரலாற்றினை நமக்கு பரஞ்சோதி முனிவர் அருளி செய்கிறார். அதன் பிறகு இவர்கள் இருவருக்கும் பிறகு வந்த, அதாவது பெரும்பற்ற புலியூர் நம்பிக்கும் பரஞ்சோதி முனிவருக்கும் பின்பு காலத்தால் பின்பு வாழ்ந்த கடவுள் மாமுனிவர் என்பவர் நம்முடைய மாணிக்கவாசகனுடைய அருள் வரலாற்றை மிக விரிவாக நமக்கு அருளியுள்ளார். அதுதான் திருவாதவூரடிகள் புராணம் என்பது. நமக்கு மிகுந்த இலக்கிய சுவையையும் மிகுந்த மாணிக்கவாசகனுடைய அருள் வரலாறையும் நமக்கு தரக்கூடிய ஒரு காப்பியமாக திகழ்கின்றது இந்த நூல். ஆகவே நாம் திருவாதவூரடிகள் புராணத்தை நிச்சயம் சிந்திக்க வேண்டும். அதன் பிறகு திரு உத்தரகோசை மங்கை புராணம் என்று ஒரு புராணம். அந்த புராணத்தில் பார்ப்பதி தவம் புரிந்த அத்தியாயம் என்று ஒரு பகுதி. அந்த பகுதியில மாணிக்கவாசகனுடைய வரலாறு மிகச் சுருக்கமாக கூறப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு நம்முடைய பத்துக்கம்பர் என்று அழைக்கப்படக்கூடிய மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் அருளிய திருப்பெருந்துறை புராணத்தில் மாணிக்கவாசகனுடைய திரு அவதார படலம், அமைச்சுரிமை பூண்ட படலம், திருப்பெருந்துறை அடைந்த படலம், உபதேச படலம், மதுரையை அடைந்து விடைபெற்ற படலம், தில்லையை அடைந்த படலம் என 6 படலங்களில் மாணிக்கவாசகனுடைய வரலாற்றினை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் நமக்கு விரித்துரைக்கின்றார்கள்.